வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த். இந்திய தாய் திருநாட்டையும் இந்திய தமிழ் தாயையும் தமிழ் தாயையும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனுக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய என் குலதெய்வத்திற்கு வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மையையும் வணங்கி இந்த 21ஆம் ஆண்டு இந்த குழந்தைகளுக்கான இலவச சீருடை, தீபாவளி இனிப்பு பலகாரம், பட்டாசுகள் வழங்கி மகிழ்வதில் ஆரிய வைசிய சமூகம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக வருகை புரிந்து எங்களையும் எங்கள் குழந்தைகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வந்திருக்கும் கடலூர் கோட்ட வருவாய் கோட்டாட்சியர் திரு சுந்தரராஜன் ஐயா அவர்களையும், பண்ருட்டி நகர் வட்டாட்சியர் திரு பிரகாஷ் அவர்களையும், அவருடன் வருவாய்த்துறையிலிருந்து வந்திருக்கும் அலுவலர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த நிர்வாகிகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு பழனிசாமி அவர்களையும் எங்களுடைய ஆட்சிக்குழு உறுப்பினர்களையும் வருக வருகவென வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணி ஐயர் என்கின்ற ஒரு குருகுல பள்ளியாக ஆரம்பித்து பின்னாளில் நம் மாவட்டத்திற்கே பெருமை தரும் அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் ராமலிங்க சுவாமிகள் இந்த பள்ளிக்கு விஜயம் செய்த நாள் முதல் அவருடைய கருணையினால் இது கருணை பிரகாச வித்யாசாலை என்று பெயருடன் இது நாள் வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சில முன்னால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நடத்தி வந்திருந்தார்கள். அவர்களுடைய நிர்வாகத்தில் அவர்களுக்கு இயலாத காரணத்தினால் அந்த நிர்வாகத்தினை வேறு ஒருவரிடம் சென்று பிறகு அது எங்களுக்கு வந்து நாங்கள் 2005ஆம் ஆண்டு முதல் இந்த பள்ளியை நிர்வகித்து வருகின்றோம். அந்த நாள் முதல் இன்று வரை குழந்தைகள் காலையில் பள்ளிக்கு வரும் பொழுது, ஏனென்றால் எங்களுடைய குழந்தைகளின் பெற்றோர்கள் காலையில் 6 மணிக்கே வேலைக்கு சென்று விடுவார்கள். கழனி நிலங்களில் பணி செய்பவர்களுடைய பேரப்பிள்ளைகள் பிள்ளைகள் தான் அதிகம் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் பசியோடு வருவார்கள் என்று நாங்கள் ஆரம்பித்த நாள் முதலே எல்லா தானியங்களையும் கலந்த சத்து மாவு இனிப்பாக சர்க்கரையும் வெல்லமும் போட்டு பானமாக கொடுப்போம். இந்த சிறு குழந்தை வீட்டில் சாப்பிடாமல் வந்தால் 200 ml அந்த கஞ்சி பானம் குடிப்பார். ஒரு வீட்டில் சாப்பிட்டு வந்தவர்கள் சாப்பிட முடியாது. அப்படி என்றால் அவர்கள் முதலில் நாங்கள் ஒரு 2 கிலோ அளவுக்கு தான் ஆரம்பித்தோம். இந்த குழந்தைங்க சாப்பிடாம வராங்கன்றது தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் 7 கிலோ போட்டோம் கஞ்சி பவுடர். அப்போ ஒரு அண்டா கஞ்சி பவுடர் வந்து எங்களுக்கு செலவாகும். சில குழந்தைகள், பெரிய குழந்தைகள்லாம் 2வது டம்ளர் கூட வாங்கி குடிப்பாங்க. இல்லைன்னு சொல்ல கொடுத்தோம். இப்போ கடந்த மாதம் முதலமைச்சர் அவர்களுடைய காலை சிற்றுண்டி வழங்கும் வரை அதை நாங்கள் செய்து வந்து கொண்டிருந்தோம் 20 ஆண்டுகளாக. இந்த குழந்தைகளுக்கு பள்ளி திறந்தவுடன் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று ஒரு புதிய சீருடை வழங்கிவிடுவோம். கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவோம். குழந்தைகளையும் பெற்றோர்களையும் உற்சாகப்படுத்துவோம். குழந்தைகள் ஒரு இலவச பள்ளியில் படித்ததால் அவர்கள் சரியாக படிக்கவில்லை என்று குறையில்லாமல் அனைத்து வகையிலும் அவர்கள் பேச்சு திறமை உள்ளவர்களுக்கு திறமையானவைகளை ஊக்கப்படுத்தி 50 மாணவர்கள் வெளியில் சென்றாலும் அந்த 5ஆம் வகுப்பு மாணவர்கள் மணியாக போக வேண்டும் என்று நாங்களும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய நிர்வாகக் குழுவை சேர்ந்த எங்களுடைய உறுப்பினர்களும் அதிகமாக சிரத்தை எடுத்து சிறப்பு கவனம் செலுத்தி இதில் ஏதேனும் ஒரு குழந்தை சரியாக பள்ளிக்கு வரவில்லை என்றாலோ அல்லது பள்ளியில் கவனம் செலுத்தவில்லை என்றாலோ பாடத்தில் எதில் அதில் அவர்கள் சரியாக செய்யவில்லை என்றாலோ ஆசிரியர்கள் செய்வார்கள். கூடவே எங்களுடைய ஆட்சிக்குழுவிலிருந்து எல்லாம் கோல்டு மெடலிஸ்ட்டு, எல்லாம் PhD, அதாவது எங்களுடைய உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் எங்கள் சமூகத்தை சேர்ந்த நிர்வாகிகள். அவங்களும் வந்து லஞ்ச் ஹவர்ஸ் ஈவினிங் ஹவர்ஸ்லேயும் வந்து அந்த குழந்தைங்களுக்கு டெக்னாலஜி சொல்லிக் கொடுத்து வேதிக் மேக்ஸ் கொடுக்கறது இதெல்லாம் நாங்கள் நிறைய கொடுத்துருக்கோம். ஆங்கிலத்தை எப்படி நினைவுபடுத்துகிறது, ஈஸியாக அவங்களுக்கு மெமரி பண்ணுறது எப்படி, மேக்ஸை வந்து எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறது, அதெல்லாமே நிறைய டிப்ஸ் கொடுத்து அவங்கள பூஸ்ட் பண்ணுறோம். என்ன இருந்தாலும் ஒரே டீச்சர் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது நடுவில் ஒருத்தவங்க வந்து சொல்லிக் கொடுத்தா அவங்களுக்கு அது வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக அதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த 3வது, 4வது, 5வது மாணவர்கள் அந்த சிறப்பு கவன ஈர்ப்பு பயிற்சிகள் வழங்கி வருகின்றோம். எல்லா மாணவர்களும் இந்த வருடம் சுதந்திர தின விழாவில் நடந்த 15 நிகழ்ச்சியில் 12 நிகழ்ச்சிகள் ஆங்கிலம் மூலமே செய்ய வேண்டும் என்று அவருக்கு சிறப்பாக பயிற்சி கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் தமிழ் என்று நம்முடைய தாய்மொழி, அதில் சரளமாக எல்லாம் பேசுவார்கள், செய்வார்கள். ஆனால் ஆங்கிலத்தை புரிந்து கொண்டு அதனுடைய ஆக்டிவிட்டீஸோடு அதை செய்கிறதுன்றது மிகப்பெரிய விஷயம். சிறு குழந்தைகள் முதல் கொண்டு சிறப்பாக செய்தார்கள். அவர்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு கட்டணங்கள் பேப்பர் கூட வாங்க சொல்றதில்லை. சின்ன குழந்தைங்களுக்கு வேண்டிய ஸ்லேட்டு
போக மீதி எக்ஸ்ட்ராவாக என்ன வேணுமோ அதெல்லாமே நாங்கள்.
ஹலோ நாங்கள் வந்து அதை வழங்கி அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸுக்கு குழந்தைகள் படிப்பு ஒரு பெரிய பணச்சுமையாக இருப்பதை தவிர்க்கும் வகையில் எவ்வளவு செய்ய முடியுமோ 5ஆம் வகுப்பு வரை செய்து வருகின்றோம். இது வந்து எங்கள் பள்ளியில் நாங்கள் செய்துட்டு இருக்கிற சிறிய பணியை பற்றி உங்களிடம் எடுத்துரைத்தேன். ஐயா வட்டாட்சியர் அவர்களுக்கும் உங்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இதை செய்கிறோம். இந்த சமூகமானது இதில் அண்ணாமல் ஆரிய வைசிய சமூகம் இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தை நடத்துகிறது. இந்த ஆரிய வைசிய சமூகம் இது அண்ணாமல் நிறைய பணிகளை செய்து வருகிறது. நீர் ஆதாரங்கள் கடந்த 40 ஆண்டுகளாக இந்த ஏரியாவில் எங்கெல்லாம் போர் வேணுமோ அவங்களுக்கு அங்கெல்லாம் போர் போட்டு உயர்நிலை தொட்டி கட்டி கொடுக்குறோம். அதன் பிறகு ஆன்மீக பணிகள் என்ன வேணுமோ அதுக்கெல்லாம் உதவி பண்ணுறோம். ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டணம், புஸ்தகங்கள் வழங்குறது, +1 +2 மாணவர்களுக்கு ரொம்ப ஏழ்மையாக இருந்து ரெக்கமெண்டேஷனில் இவங்க உண்மையிலேயே கஷ்டமான ஒரு குடும்பங்க உதவி பண்ணுங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய கல்லூரி கட்டணங்கள், பள்ளிக்கு வேண்டிய கட்டணங்கள், பள்ளிக்கு வேண்டிய பாட புஸ்தகங்கள், இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 3-4 லட்சம் ரூபாய் குறையாத ஒரு வருஷத்துக்கு இதை செய்து அவங்களுக்கு உதவி பண்ணுறோம். இது வந்து ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட் சாய்ங்க ஐயா. நிர்வாக முறைப்படி பட்டய கணக்கரை வச்சு ஆடிட் செய்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் முதல் கொண்டு எல்லாம் ஃபைல் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம் ஐயா. இது எங்களுடைய ஆரியவைசிய சமூகத்தை பற்றிய ஒரு தகவல். இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்த தங்களையும் வட்டாட்சியர் அவர்களையும் ஏனையவரையும் வந்து கலந்து கொண்டதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். விருந்தினர் சிறப்புரையாற்றி எங்களையும் குழந்தைகளையும் வாழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இல்லை ஜோரா ஒரு வாட்டி கை தட்டலாமா? கை தட்டுங்க பார்ப்போம். Very good. ஏன் கை தட்டுறோம் சொல்லுங்க? டீச்சர் சொன்னாங்க, மிஸ்ஸு சொன்னாங்க, அதனால கை தட்டுறோம், அப்படிதானே? இல்லை, நம்ம வந்து ரெண்டு கை தட்டினா என்ன வருது? ரத்தம் வருது இல்லையா? நம்மளுடைய உடம்புல வந்து என்ன வரும்? ரத்தம் வந்து ஓட்டம் பாயும். ஓகேவா? நம்ம வந்து பிரிஸ்கா இருப்போம். எப்படி இருப்போம்? ஜாலியாக இருப்போம். நம்ம ரெண்டு கை தட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம பிரிஸ்கா இருப்போம். ஓகே, நம்ம ரெடி, எங்கே என்ன என்ன வேலை செய்யலாம் அப்படின்றது. நம்ம கை தட்டி பாருங்க, டெய்லி வீட்டில் இருந்து ஒரு காலிலேருந்து தலை வரைக்கும் நமக்கு ஒரு பவர் வந்துடும். ஓகேவா? இந்த இனிய காலை வேளையில் இந்த தொடக்கப்பள்ளியை அரசு நலத்திட்ட உதவிகளுடன் 1வது முதல் 5வது வரை இருக்கும் குழந்தைகளுக்கு கல்விகளை கற்றுத்தரும் அனைத்து டீச்சர்ஸ் அவர்களுக்கும் இந்த பள்ளியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஆரிய வைசிய சங்கத்திற்கும் என் மனமார்ந்த முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு சின்ன கதை ஒன்று சொல்லலாமா குழந்தைகளுக்கு? எதனா பிடிக்குமா உங்களுக்கு? ஓகே ஓகே சரி. இன்னைக்கு என்ன இப்போ யார் யாரெல்லாம் ஒன்றாவது கை தூக்குங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற கை தூக்குங்க. ஓகே. ரெண்டாவது படிக்கிற கை தூக்குங்க. Okay, down. மூணாவது படிக்கிற கை தூக்குங்க. ஓகே. ஃபோர்த், மூணாவதுலாம் கை இறக்கிடணும். ஃபோர்த், ஓகே. ஃபிஃப்த்து கை தூக்குங்க. Very good, very good. சரிப்பா, ஓகே. இப்போ இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா? வாரத்தில் மொத்தம் எத்தனை நாள் இருக்கு? ஓகே, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இல்லையா? நமக்கு எத்தனை நாள் லீவ் வருது? அதில் 2 நாள் லீவ் வருது. அப்போ என்ன, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் வருது இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ தீபாவளி எப்போ வருது? அப்போ திங்கக்கிழமை ஸ்கூல் உண்டா உங்களுக்கு? இல்லை. அப்போ 3 நாள் லீவ் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம 3 நாள் ஜாலியாக இருக்க போகிறோம் இல்லையா? தீபாவளிக்காக நமக்கு 3 நாள் லீவ் வருது. இப்போ என்ன மழைக்காலம் வந்துச்சு இல்லையா? இன்னிலேருந்து மழை வருது. நமக்கு 3 மாதம் நமக்கு மழை. இப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் வந்து நம்ம தமிழ்நாட்டு நம்ம பக்கத்தில் என்ன வரும்? மழை வரும். இன்னைக்கு என்ன மழை வர மாதிரி இருக்கா? ரைட், ஒரு குட்டி கதையில ஆரம்பிக்கலாமா நம்ம? இப்போ மழை இருக்கு இல்லையா? இப்போ திடீர்னு நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். திடீர்னு என்ன பண்ணுவோம்? மழை வருது, என்ன பண்ணுவோம்? ரூமில் போய் நின்றுப்போம் இல்லையா? ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க? 4 ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பேர் என்ன தெரியுமா? ஒருத்தர் பேர் அன்பு, இன்னொருத்தர் பேர் அறிவு, இன்னொருத்தர் பேர் நம்பிக்கை, இன்னொருத்தர் பேர் உன் பேர் வச்சுக்கலாமா? இல்லை என் பேர் வச்சுக்கலாம், சுந்தரராஜன். ஓகேவா? 4 பேர் என்ன பண்றாங்க? ஐயோ திடீர்னு காற்று அடிக்குது, மழை பெய்யுது, ரூம்ல போய் 4 பேர் புகுந்துனாங்க. என்ன அது? 4 பேருன்னு ஒரு மெழுகுவர்த்தி வச்சுக்குவோம். 4 மெழுகுவர்த்தி ரூம்ல போய் என்ன பண்றாங்க?
மழை பெய்யுது, மழை காற்று அடிக்குது, உள்ள போய் பூந்துடுறாங்க. அவங்க பேர் என்னது? ஒருத்தர் பேர் அன்பு, அறிவு, சுந்தரராஜன், நம்பிக்கை. காத்துனா ஜன்னல் காத்துல இருந்து மழை பெய்யுது, காத்து அடிக்குது. அன்பு என்ன பண்றது சொல்றாரு, என்னடா மழை பெய்யுது, காத்துல அடிக்கிறா, என்னடா பண்றது? நம்ம என்னடா ஒன்னாக ஒன்னா பேய் மாதிரி அடிக்கிறான், பேய் காத்து அடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவான். பேய் மாதிரி மழை பெய்யுது, காத்து இப்படி அடிக்குது, பலமா சூறாவளி மாதிரி காத்து அடிக்குது சொல்லும்போது சொல்லிருப்ப என்ன ஆகுது? இந்த அன்புன்ற விளக்கு எரிஞ்சுன்னு என்ன பண்ணுது? காத்துல அணைஞ்சு போயிடுது. ஓகேவா? அன்பு வந்து என்னடா அதுக்கு வந்து பயந்து என்ன இதாயிடுச்சு. அடுத்தது என்ன இருக்கு? அறிவு ஒருத்தர் இருக்காங்க இல்லையா? அவனு என்னடா ஏன்டா இப்படி அணைஞ்சிட்டு என்னன்னு பார்க்கும்போது, இல்லை காற்று அடிக்குது அப்படின்ற போது மறுபடியும் காற்று அடிக்குது. ரெண்டாவது என்ன அறிவு எரிஞ்சுன்னு இருக்கு, அதுவும் அணைஞ்சு போயிடுது. அடுத்தது யாரு? சுந்தரராஜன். என்னடா ரெண்டு பேரும் நமக்கு ஒன்றும் ஆகாது, காற்று தானே அடிக்குது, பார்த்துக்கலாம்னு போது இன்னும் புயல் காற்று வேகமாக அடிக்குது. என்ன ஆகுது? அதுவும் அணைஞ்சு போயிடுது. அடுத்தது யார் இருக்கிறா? நம்பிக்கை. அதான் நம்பிக்கை என்ன பண்றா? இப்படி எந்த பக்கம் காற்று அடிக்குது அந்த பக்கம் வளைஞ்சு, இந்த பக்கம் காற்று அடிச்சா இந்த பக்கம் வளைஞ்சு, நாலு பக்கம் எந்த பக்கம் காற்று அடிக்குது அந்த பக்கம் வளைஞ்சா அது எரிஞ்சுனே இருக்கு. பரவாயில்ல, நான் வந்து நம்பிக்கையா இருக்கேன், நாலு நீங்க அணைஞ்சு போனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுது? காற்றுலாம் நின்றுடுது, மழை நின்றுடுது. இந்த நம்பிக்கை எரிஞ்சுன்னு இருக்கு. என்ன பண்ணுது தெரியுமா? அன்பு வந்து விளக்கு ஏற்றுது, அறிவு கிட்ட விளக்கு ஏற்றுது, சுந்தரராஜ விளக்கு வச்சு ஏற்றுது. நாலு பேர் என்ன பண்ணிடுறாங்க? எரிய ஆரம்பிச்சு அதான் அந்த இருட்டான என்ன ஆயிடுது? பிரகாசமாயிடுது. இல்லைன்னா தெரியுது இதுல இருந்து நீங்களாம் நம்ம நம்பிக்கையா இருந்தோம்னா எந்த வேலையும் செய்யலாம். ஓகேவா? அந்த நம்பிக்கை என்ன பண்றாங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரையும் 3 பேரையும் இருந்தாலும் அந்த நம்பிக்கைன்ற தொடர் விளக்கை வச்சு ஏற்றி நம்ம இந்த இருட்டா இருக்கிற இடத்த வந்து ஒளியாக்கிடுறாங்க. அதனால நம்ம எல்லாரும் வந்து நம்பிக்கையோட நம்ம ஒன்றா இருக்கிற, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் சொல்றாங்க இல்லையா? நம்ம வந்து யாரும் பெரியவங்களை வணங்கணும், அம்மா அப்பா வணங்கணும், நம்ம வந்து கற்றுத்தர டீச்சர்ஸை வணங்கணும். இவங்கெல்லாம் வந்து நமக்கு தெய்வங்கள் மாதிரி. அது மாதிரி இப்போ வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு தீபாவளி. நீங்க என்ன உங்களுக்கு புது சட்டை ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. நீங்க வந்து என்ன பண்ணணும்? பட்டாசுலாம் கொடுப்பாங்க. பட்டாசு வந்து ஜாக்கிரதையா வெடிக்கணும், தூரமா இருந்துக்கணும். ஏன்னா தீ வந்து என்ன பண்ணும்? மேலே போட்டுறக்கூடாது. தீ காயப்படலாம் ஒலிக்கும் இல்லையா? நம்ம கிட்ட ஊசியால எடுத்து குத்துனாலே ஒலிக்கும். அப்போ ஃபயர் என்ன தீ விபத்து வந்ததுன்னா நீங்க ட்ரெஸ்ல புது ட்ரெஸ் போட்டுப்பீங்க, தூரமா நின்று தான் வெடிக்கணும். எவ்வளோ டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தூரமா நின்று தான் வெடிக்கணும். இல்லையா பயமா இருக்கா புது வெளியில நின்று தூரமா இருந்து பார்த்துக்கணும். அம்மா வெடிக்கிறது, அண்ணா வெடிக்கிறது, தங்கச்சி வெடிக்கிறதுலாம் பார்த்துக்கணும். ஓகேவா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? தீபாவளி அன்னைக்கு சேஃப்டியா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், பாதுகாப்பா வெடிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஓகேவா? Thank you sir, thank you.
இங்க பார்ப்பா.
மகிமா இங்க பாரு, இங்க பாரு.
திரு RDO Sundararajan அவர்களை மரியாதை செய்யுமாறு aryavysya சமூக தலைவர் மோகனகிருஷ்ணன் அவர்களை அழைக்கிறேன்.
அண்ணா ஒரு நிமிஷம். அண்ணா இங்க சொல்லுங்க. Thank you.
Panruti VAO அவர்களுக்கு பாலாஜி அவர்கள், பள்ளி செயலாளர் பாலாஜி அவர்கள் கௌரவிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அன்னை தந்தையை வணங்கி அன்னை தமிழையை வணங்கி இங்கே அவையில் வந்திருக்கின்ற அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று நடைபெற்ற இந்த விழாவானது மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு விழா. அண்ணன் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், 21 ஆண்டுகளுக்கு 22வது ஆண்டாகன்னு. அவர் மறந்துருக்கலாம், நாங்கள் பயன்பெற்ற நாங்கள் மறக்கக்கூடாது. நன்றி மறந்தாக்கா நல்லதில்லை. இந்த பள்ளி வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வருவதற்கு முன்பாகவே ஒரு முறை எங்களை துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு அழைத்து எங்களுக்கு ஒரு முறை இந்த தீபாவளி பரிசினை வழங்கினார்கள். அவர் பெரிய ஐயா இருந்தாங்க. அதுக்கு வந்து நானும் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களும் சென்று ஒரு முறை அதிகாலையிலேயே சென்று இந்த மாணவர்களுக்காக அவங்களுடைய பள்ளி இதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடியே நமக்காக நிறைய செஞ்சுருக்காங்க.
இருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி ஒரு சின்ன ஒரு எப்பயுமே நான் ஒரு எந்த ஒரு மீட்டிங் போனாலும் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு வரணும்னு நினைப்பேன். அதே மாதிரி இந்த மீட்டிங்க்கு வந்தாலும் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஒரு சின்ன கதையா சொல்றேன். இப்ப எல்லார்கிட்டையும் ஒரு சின்ன ஒரு பேட் ஹேபிட் இருக்கும். என்ன தெரியுமா? நம்மளால முடியாது அப்படின்னு நினைப்போம். என்ன நினைப்போம்? நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு சின்ன மைண்டுக்குள்ள எப்படியோ போய்கிட்டே இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் படிக்கிற பையன் தான் நல்லா படிப்பான், நம்மளாம் ஒண்ணும் எழுத முடியாது அப்படின்ற ஒரு இது என்ன இருக்கு எல்லா தாட்ஸ்குள்ளேயும். நான் உங்களை பார்த்த வரைக்கும் சொல்றேன். நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா 1-2 பேர் மட்டும்தான் அதை போய் ஃபர்ஸ்ட் செய்யணும்னு நினைக்கிறீங்க. மத்தவங்க எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா நமக்கு இது வராது. ஆனா இப்ப நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்துச்சா இல்லையா? மேக்ஸ் அன்னைக்கு வேதிக்கெல்லாம் ட்ரை பண்ணீங்களா? இப்ப எல்லாருமே போர்ட்ல வந்து போடுறதுக்கு ட்ரை பண்றீங்கல்ல, அது ஏன் அந்த 1-2 பேர் மட்டும் வர்றதுக்கு ட்ரை பண்றாங்கன்னா அவங்களால முடியும்னு நினைக்கிறாங்க, உங்களால முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நம்மள பின்னாடி தள்ளிக்கிட்டே போறோம். அப்ப அதுக்கு ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்றேன். காக்கா எல்லாருக்கும் தெரியுமா? கழுகு கழுகு தெரியுமா? அப்ப கழுகு என்ன பண்ணுச்சா, ஒரு கழுகு முட்டை போடுறதுக்கு அது தனியா கூடெல்லாம் கட்டாது, காக்காவோட இதுல போய் முட்டை போட்டுருமா. முட்டை போட்ட உடனே அது பறந்து போயிடும். இந்த முட்டை என்ன பண்ணும், காக்கா முட்டையோட சேர்ந்து எல்லாரும் அது வளரும். ஆனா அது கழுகுன்னு அதுக்கு தெரியாது. நம்ம என்னது காக்கான்னு நினைச்சுக்கிட்டு அது கூட பறந்துகிட்டு விளையாடிக்கிட்டு அதே மாதிரியே பறந்துட்டு இருக்குமா. ஒரு நாள் கழுகு கேக்குமா, அந்த கூட்டத்துல ஒரு கழுகு இருக்குல்ல இந்த முட்டையில, அந்த கழுகு வந்து காக்கா கிட்ட கேக்குமா, நம்ம மட்டும் இங்க கீழே பறக்கணுமே, அங்க ஒரு பறவை பயங்கர மேல பறக்குது, கழுகு மேல தானே பறக்கும், காக்காவோட உயரமா பறக்கும். மேல பறக்கும்னா என்ன அர்த்தம்? காக்காவோட உயரமா பறக்கும். அப்ப இந்த கழுகு மேல பறக்கிறத பார்த்துட்டு இன்னொரு கழுகு, அது தெரியாது, அது கழுகுனே தெரியாது, அது காக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. அது என்ன பண்ணும், இந்த பறவை மட்டும் அவ்வளவு மேல பறக்குது, நம்மளால ஏன் பறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு காக்கா கிட்ட கேக்குமா. ஏன்னா அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு இப்ப காக்கா காக்கா கிட்ட கேக்குமா, நம்மளால மட்டும் ஏன் பறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப காக்கா சொல்லுமா, நம்மளால ஏன் உன்னால பறக்க முடியாது, ஏன்னா அது கழுகு, நீ வந்து எங்களுடைய காக்கா தான் நீ அப்படின்னு சொல்லுவான். உடனே அப்படியா, நம்மளும் காக்கா தான் போல இருக்கு, அப்ப பறக்க முடியாது போல இருக்குன்னு அதுவே தப்பா நினைச்சுக்குமா, அது கழுகுன்றதே தெரியாம நம்மளும் காக்கா தான் அப்படின்னுட்டு. அப்ப உங்களோட ஒப்பீனியனை நீங்க ஒரு ஒருத்தவங்க கிட்டையும் கேட்கறத நிறுத்தணும். என்ன பண்ணணும், நான் என்னால முடியுமா அப்படின்ட்டு நீங்க தான் யோசிக்கணும். மத்தவங்க சொன்னான்னு வச்சுக்கோ, ஏய் உன்னால முடியாது நீ உட்காரு அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோ, நீ எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்ப என்ன பண்ணணும், யார்கிட்டயும் உங்களை பத்தி நீங்க கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அது நீங்க செய்ய எடுத்து ஒரு ஸ்டெப் வைக்கணும். புரியுதா? என்னால முடியும் அப்படின்னு நினைக்கணும். நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும் தான், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்புக்குமே ஃபெயிலியர்ஸ் வரும். ஆனா அந்த ஃபெயிலியர்லாம் என்னது, நீ கத்துக்கிற பாடம் தான். ஓகேவா? ஒரு தடவை ஃபெயில் ஆயிட்டோம்னா அப்படியே அஜ்ஜோ இது நமக்கு வரவே வராது, நம்ம இதை விட்டு வேற வேற போய் படிக்க போயிடலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. நீங்க என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது இப்பயே நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், முயற்சி பண்ண பண்ண இதாகும். இப்ப அந்த காக்கா சொல்லிச்சுல்ல பறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, உடனே இந்த கழுகு யோசிக்குமா, இல்ல இல்ல இன்னைக்கு நம்ம பறந்து பார்ப்போமே எப்படிதான் பறக்க முடியுதுன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. ஒரு செம மழை பெய்யுமா, நல்ல மழை பெய்யறப்ப நம்மளும் போய் காக்காலாம் என்ன பண்ணும், மழை பெய்யும் போது மரத்துக்கிட்ட போய் மரத்துல போய் உட்காந்துரும் எல்லாம். இந்த கழுகு என்ன பண்ணும், நம்மளும் பறந்துதான் பாப்போமே சொல்லிட்டு மேல பறக்க போகுது. அப்போ ஒரே இடி மின்னல் அதிகமாயிடுது. அந்த இடி மின்னல் அதிகமான உடனே என்ன ஆயிடும், கழுகுக்கு மேல பட்டோடனே ஐயோ இவ்வளவு பறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துருமா. ஃபர்ஸ்ட் பறக்கும் போது திரும்ப கீழே விழுந்துரும். அப்ப காக்கா சொல்லுமா, பாத்தியா நான் சொன்னேன்ல உன்னால பறக்க முடியாதுன்ட்டு, நீ தான் பறந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கழுகு என்ன பண்ணுமா, இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்க கூடாது, நம்ம பறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உயர உயர பறந்துகிட்டே போகுமா, கிளவுட்ஸுக்கு மேல போய் பறந்துருமா. அந்த கழுகு கூட்டத்தோட ஜாயிண்ட் ஆயிடுமா. அப்பதான் தெரியும், ஓ நம்ம கழுகு போல இருக்கு, நம்ம காக்கா நினைச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் இவங்க கூட இருந்தோம். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, என்ன தெரிஞ்சுது, நாம யார் கூட இருக்கோன்றதெல்லாம் இல்ல, உன்னுடைய பவர் உங்களுக்கே தெரியாது, அதை நீங்க தான் வெளியில கொண்டு வரணும். ரெக்கை இருக்கிறவங்க எல்லாம் பறக்க முடியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. ரெக்கையிலையும் பவர் அதிகமா இருக்கிறது நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்க திறமையை யார் கண்டுபிடிக்கணும், நீங்க தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும், ஃபெயிலியர் வந்தா என்ன பண்ணணும், பயந்து போய் உட்காந்துடணுமா, அதை எதிர்த்து போராடணும். ஓகேவா? Thank you.
Deepavali வருதுன்னா எப்படி இருக்கும் அந்த வாரம்? ரொம்ப ஹாப்பியா இருக்கும். என்னென்ன கிடைக்கும் நம்மளுக்கு? பட்டாசு கிடைக்கும், ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்டு.
அது கூட இன்னொன்னு என்ன, இன்னும் நல்லா இன்னொன்னு என்ன கிடைக்கும்? லீவு கிடைக்கும் இல்ல? லீவு கிடைக்கும்ல. 4 நாள் 5 நாள் லீவு கிடைச்சிரும். ஜாலியா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? பட்டாசு வெடிச்சிட்டு வீட்டு உள்ளார போயிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு அப்படியே திரும்ப பட்டாசு வெடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருப்போம். அம்மா அப்பா எதுவும் கேட்க மாட்டாங்க. இந்த ஒரு வாரம் அப்படி தானே போகும். அதனால இந்த நேரத்துல உங்க எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். யாருடைய சார்பாக ஆரிய வைசிய சமூகம், அந்த சமூகத்துல இருக்கிற உறுப்பினர்கள், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் உங்களுக்காக இன்னைக்கு அரசாங்க பணியிலிருந்து வந்திருக்கிறாங்க. யார் வந்திருக்கிறாங்க? யாராவது ஒருத்தவங்க கரெக்டா, ஐயா பெரியவர் தான், பரவாயில்ல, ஒருத்தவங்க ஒரே ஒரு பேர் சொல்லுங்க, அவங்க பேரு. கிளாப் கொடுங்க. பரவாயில்ல. பாருங்க, உங்க இதுல இருந்து ஒரு பொண்ணு தான் சொல்லிடுறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆனா யாரும் சொல்லலை. இப்பதான் அவங்க அதுக்குதான் கழுகு கதை சொன்னாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனா டக்குன்னு செயல்படுத்த மாட்டேங்குது. அந்த ஒரு பொண்ணு தான் அந்த கழுகு மாதிரி டக்குன்னு செயல்படுத்துது. கழுகு எப்படி மழை காலம் வந்தா கூட மேகத்துக்கு மேல இருந்து அந்த இரையை பார்த்து கீழே வந்து எடுத்துரும். காக்கா என்ன பண்ணும்? எடுக்காது. ஐயோ மழை பெய்யுதுன்னு ஓரமா உக்காந்துட்டு இருக்கும். கழுகு அப்படி கிடையாது, சல்லுன்னு வந்து எடுத்துரும். ஓகேவா? அதனால வந்திருக்கிற எல்லாரையும் நானும் வரவேற்று அவங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சந்தோஷமான தருணத்தில் நானும் பங்கு பெற்றதுக்கு ஆசிரியர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து நன்றி விடைபெறுகிறேன்.
தீபாவளி ஏன் கொண்டாடுறோம்னு யாருக்கா தெரியுமா? ஏன் கொண்டாடுறோம்? ஆ? அது வந்து ஒரு அசுரர்,
நரகாசுரன் வதம் பண்ணால கொண்டா.
சூப்பர். நரகாசுரன் அவர் வந்து ஒரு அசுரர். அசுரரை அன்னைக்கு கொன்னதுனால நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு கொண்டாடுறோம், செலிப்ரேட் பண்ணி. அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க எல்லாம் காலையில இருந்து? ஆ ஆ பட்டாசுலாம் வெடிச்சு ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டு புது ட்ரெஸ் போட்டு கோயிலுக்குலாம் போவீங்களா? கோயிலுக்குலாம் போய் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணோம். அவங்க ஒரு கதை சொன்ன மாதிரி நான் ஒரு கதை சொல்கிறேன். கிளாஸில் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் எப்படி ஒரு ஃப்ரெண்டு கம்மியாக படிக்கிறா, ஒரு ஃப்ரெண்டு ஜாஸ்தி படிக்கிறான்னா அவளை வந்து கம்மியாக பார்ப்பீங்களா இல்லை ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவீங்களா? ஹெல்ப் பண்ணுவீங்களா? அதே மாதிரியே ஹெல்ப் பண்ணி ஒத்துமையாக இருக்கணும். ஓகேவா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஸ்டிக்கை கொடுத்து உங்களால் உடைக்க முடியும்னா உடைக்க முடியுமா? 4 ஸ்டிக்கு அஞ்சு உடைக்க முடியாது. அத மாதிரி நீங்க வந்து எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் பிரிக்கவும் முடியாது. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸை வந்து யாரும் விட்டு கொடுக்க கூடாது, சரியா? கிளாஸ்ல யாராவது தப்பு பண்ணா நீங்க எடுத்து சொல்லணும், அதை வந்து டீஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஐயோ அவ தப்பா பண்ணிட்டா அப்படின்னு கிண்டல் பண்ணக்கூடாது. நீங்க அதை எப்படி கரெக்ட் பண்ணணும், எப்படி வந்து அவங்க இன்னும் கரெக்டா எழுத முயற்சிக்கணும் அப்படின்ட்டு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணும், சரியா? அதே மாதிரி தீபாவளியை எல்லாரும் சேஃபா கொண்டாடுங்க, பத்திரமா வெடி வெடிங்க. Happy and safe Deepavali advance.